Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையானவர்களே, ஒன்னு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, நீ தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார் என்பதாக. இன்றைக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறது யார் என்றால், தாவீதினுடைய படைத்தளபதியாயிருக்கிற யோவாப் தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்லுகிறான், யுத்தம் வலுத்து வருகிறது, மோவாபியரும் சீரியரும் எழும்பி நிற்கிறார்கள், வல்லமையான போர் ஆரம்பிக்கிறது, பயங்கர யுத்தம் ஆரம்பிக்கிறது. அருமையானவர்களே, விடுதலை இல்லாமல் போய்விடுமோ, வெற்றி கிடைக்காமல் போய்விடுமோ, இதிலே நான் அழிந்து விடுவேனோ, தாவீதினுடைய முகப்பிலே நிற்கிற நான், தாவீதினுடைய ஆளாய் வந்திருக்கிற நான், இதிலே தோல்வியோடு எப்படி தாவீதை போய் சந்திப்பேன் என்று சொல்லி மிகுந்த கலக்கமடைந்து தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்லுகிறான், இந்த போரை பார்த்து பயப்படாதே, இந்த போரை பார்த்து நீ பயந்து போகாதபடி தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார் என்று சொல்லுகிறான். அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக போர் எழும்புகிறதா? உங்களுக்கு விரோதமாக யுத்தம் எழும்புகிறதா? உங்களுக்கு விரோதமாக ஒரு சமாதான குறைவு ஏற்படுகிறதா? நீங்கள் சொல்ல வேண்டிய காரியம் இதுதான், என் ஆத்துமாவே நீ தைரியமாயிரு. உங்கள் சகோதரனை, சகோதரியை, உறவுகளை பார்த்து நீங்க சொல்ல வேண்டிய காரியம் தைரியமாயிரு. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து அதை தான் சொல்லுகிறார், நீங்கள் பயந்திருக்கிற காரியத்தை விட்டுவிடுங்கள், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார், நீங்கள் தைரியமாயிருங்கள், அவர் தமது பார்வைக்கு நலமானதை என்று உங்களுக்கு செய்வார். கர்த்தர் பெரிய யுத்தத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். போர் முனையில நிற்கிறீங்க, நீங்க பயந்து ஏன் இருக்கிறீங்க? நீங்க தைரியமாய் நில்லுங்க. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சாத்தானுடைய வல்லமைகளும் அதனுடைய ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாக்கப்படும். நீங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்யத்தக்கதாக ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை சந்திக்க ஆயத்தமாய் இருக்கிறார். உங்களுக்கு நலமானதை செய்வார். உங்க வாழ்க்கையிலே பெரிய வெற்றியை என்றைக்கு நீங்கள் கண்டுகொள்வீர்கள். யுத்தம் கர்த்தருடையதாய் இருக்கும். நீங்கள் எதை குறித்து போராடினாலும் அந்த போராட்டத்திற்கு இன்றைக்கு ஒரு முடிவு வருகிறது. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஜெய கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக போகிறார். யெகோவா நிசி உங்களுக்கு முன்பாக இருக்கிறார். யுத்தத்தை நீங்கள் அல்ல, அவரே செய்ய போகிறார். உங்கள் போராட்டம் முடிவுக்கு வருகிறது. கர்த்தர் யுத்தம் செய்ய நீங்கள் இந்த நாட்களில் வேடிக்கை பார்க்கிறவர்களாய் வெறுமையாய் நிற்பீர்கள். கர்த்தரே அந்த யுத்தத்தை செய்து உங்கள் வெற்றியை உங்கள் கையிலே கொடுப்பார் என்பதை மறந்து போகாதீர்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறதா, அன்னைக்கு யோவாப் சொன்னான், இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் தைரியமாயிருங்கள். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். ஹல்லேலூயா. என் தேவனுடைய கிருபை இந்த காலை வேளையில உங்களை நிறைக்கிறது, உங்களை நிறைக்கிறது. நீங்கள் பயந்து கொண்டிருந்த காரியம் செய்ய முடியுமோ, இதிலே காரியம் நடக்குமோ, இதிலே ஜெயம் வருமோ என்று நீங்கள் கலங்கின காரியம் இன்றைக்கு உங்களுக்கு ஜெயமாய் முடிய போகிறது. கர்த்தர் உங்களுக்காக நலமானதை செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை துதியுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்கள் கர்த்தரோடு இருங்க. இன்னைக்குள்ள காரியம் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு நலமானதையே செய்வார். நல்லதை செய்ய போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார், குறைகள் எல்லாம் மாற்ற போகிறார், நிறைவான பலன் வரப்போகிறது. கர்த்தருடைய மகிமை உங்களை விட்டு விலகாது இருக்க போகிறது. நீங்கள் கர்த்தரோடு இருக்க போகிறீங்க. யுத்தம் பலத்தது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, தாவீது ஜெயித்தான். யுத்தம் பலத்தது. அங்கே யோவாப் தன்னுடைய சகோதரனோடு ஜெயித்தான். மோவாபியரையும் அசீரியரையும் முறியடிக்கும்படியாய் கர்த்தர் எழும்பின யுத்தத்திலே அவர்கள் ஜெயத்தை பெற்றார்கள். நீங்களும் ஜெயத்தை பெறப் போகிறீர்கள். கர்த்தர் நலமானதை உங்களுக்கு செய்வார். வெற்றி நிச்சயம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க போகிறது, விடுதலையும் வரப்போகிறது, வெற்றி வரப்போகிறது. நீங்கள் சமாதானத்தோடு உங்கள் காரியத்தை நடத்துங்க. பயப்படாதிருங்க, தைரியமாயிருங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு நலமானதை செய்ய போகிறார். அல்லேலூயா. தேவனுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இன்றைக்கு இந்த யுத்தத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நலமானதை செய்யும், அவர்களை ஆசீர்வதியும் என்று ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, சமாதானமாயிருங்க. வெற்றியை கர்த்தர் கொடுக்கிறார். இன்று நலமானதையே உங்களுக்கு செய்வார். தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் இருங்க. கர்த்தர் வெற்றியை தருவார். வாழ்ந்து சுகித்திருங்க. God bless you. Amen, amen, amen. இன்றைக்கு உள்ள ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்காக துதித்து கொண்டாடுங்க. ஆமென்.